1996 ரிலீஸ் ஆன செல்வா திரைப்படத்தில் நடித்த நடிகர்களோட அன்றும் இன்றும் இன்னைக்கு பார்க்கலாம். செல்வா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக விஜய் அவர்கள், சுமதி கதாபாத்திரத்தில் படத்தின் கதாநாயகியாக ஸ்வாதி அவர்கள், விஜயோட அப்பா கதாபாத்திரத்தில் ரகுவரன் அவர்கள், வாப்பா கதாபாத்திரத்தில் படத்தின் வில்லனாக ராஜன் பி தேவ் அவர்கள், மேஜிக் குருஜி கதாபாத்திரத்தில் செந்தில் அவர்கள், ஜோதி கதாபாத்திரத்தில் போலீஸாக விசித்ரா அவர்கள், செல்லுலார் மணி கதாபாத்திரத்தில் மணிவண்ணன் அவர்கள், காலனியில் காது கேட்காத பாட்டி கதாபாத்திரத்தில் சண்முக சுந்தரி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. காலனி மேன் கதாபாத்திரத்தில் போண்டாமணி அவர்கள், சுவாதியின் அப்பா கதாபாத்திரத்தில் மண்ணாங்கட்டி சுப்பிரமணி அவர்கள், சுவாதியின் அம்மா கதாபாத்திரத்தில் CR Saraswati அவர்கள், போலீஸ் கதாபாத்திரத்தில் பிரதாப் சந்திரன் அவர்கள், சிபிஐ ஆஃபீஸர் கதாபாத்திரத்தில் ஜெயசித்ரா அவர்கள், ரகுவரனோட அசிஸ்டன்ட் கதாபாத்திரத்தில் காளிதாஸ் அவர்கள், ராமசாமி கதாபாத்திரத்தில் திருப்பூர் ராமசுவாமி அவர்கள், சர்ச் மதர் கதாபாத்திரத்தில் வத்சலா ராஜகோபால் அவர்கள், மினிஸ்டராக காமினி அப்பா கதாபாத்திரத்தில் டைமண்ட் பாபு அவர்கள், காமினி கதாபாத்திரத்தில் ரிவா அவர்கள்.
இந்த படத்தை இயக்குனது வெங்கடேஷ் அவர்கள். இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் சிற்பி அவர்கள். பாடல் வரிகள் எழுதுனது வாலி அவர்கள். இந்த படத்தில் வர சிக்கன் கறி அப்படின்ற பாடலை விஜய் அவர்களே பாடியிருக்காங்க. இந்த படம் தேட்டரில் 100 நாளைக்கு மேலே ஓடி இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் 40 லட்சம் ரூபாய். ஆனால் இந்த படம் வசூல் செஞ்சது 1.75 கோடி ரூபாய். Thanks for வாட்சிங்.